வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கத்திரிக்காயை வச்சு ஒரு மசாலா பண்ண போகிறேன். கொஞ்சோண்டு கத்திரிக்காய், 1/4 கிலோ கத்திரிக்காய் தான் வச்சுருக்கிறேன். அந்த கத்திரிக்காயை பாட்டி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். அந்த சப்பாத்திக்கு சைட் டிஷ் எதுவும் இல்லை. அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் மசாலா. இப்போ பாட்டி பண்ண போகிறது நான் பாட்டி எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். சப்பாத்திக்கு, தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பூரிக்கு, சப்பாத்தி, தோசைக்கு, வேறு இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட முடியாது. ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்னும் 2 சப்பாத்தி சாப்பிட்லாம் போல் நம்மளுக்கு தோணும். சாப்பிட முடிகிறவங்க, நல்லா சாப்பிட்றவங்க 4-5 சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். அந்த மசாலா வச்சு அவ்வளோ அருமையாக இருக்கும். பாட்டி இப்போ அந்த மசாலா எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வானொலியை காய வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். சீக்கிரம் சிம்பிளாக செஞ்சிடலாம், யார் வேணாலும் செஞ்சிடலாம் இந்த டிஷ்ஷு. இந்த கத்திரிக்காய் மசாலா ரொம்பவே ருசியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த மாதிரி ஒரு தோசையோ டெய்லி சட்னி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கிட்டோம்னா, இந்த மாதிரி ஒரு மசாலா பண்ணிக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, இது உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும் கடுகு. பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து நறுக்கி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இருந்தது, அதை நறுக்கி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை இலை வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே அதை கொட்டிக்கிறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இன்னும் வதங்கணும், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெறும் பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். ஏன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் என்ன வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு பொடி, அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சுருக்கிறேன். இது கொட்டிடலாம் இதில். இது கூடவே ஒரு 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. 2 தக்காளி பழம் மீடியம் சைஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. நல்லா தக்காளி பழம் பச்சை வாடையெல்லாம் போகட்டும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியை கழுவி இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துடுச்சு. திறந்தே வச்சுருங்க, மூடி வைக்காதீங்க. இந்த டைமில் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காயை முதல்லே போட்டு வதக்கக்கூடாது. இந்த கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். நாட்டு கத்திரிக்காயாக இருந்தால் முதல்லே எண்ணெயில் வதக்கிடுங்க. இது வந்து உஜாலா கத்திரிக்காய், சீக்கிரம் வெந்துடும், பொசுக்குன்னு வெந்துடும். இது கூட இன்னும் 2 மசாலா போடுவேன் பாட்டி. இது கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, மீடியம் இதிலே தான் வைக்கணும். அப்போ தான் கத்திரிக்காயும் நல்லா வேகும். கத்திரிக்காய் உள்ளே அந்த மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ அடுத்து பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் எள் போட்டு பாட்டி நுணுக்கி வச்சுருக்கிறேன். அது போட்டுக்கலாம் கொஞ்சம். போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நம்ம சாப்பிடும்போது. நிறைய போடாதீங்க. ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலைன்னா ஒரு 10 வேர்க்கடலை தான் வரும். எள் ஒரு ஸ்பூன். இது ரெண்டும் போட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எள் அடிக்கடி எல்லா கொஞ்சம் பதார்த்தத்தெல்லாம் சேர்த்துக்கோங்க. எள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது நம்ம உடம்புக்கு. பாட்டி கறி குழம்புலலாம் எள் போடுவேன். அது எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. எள் போட்டு தான் மிளகாயெல்லாம் ஆட்டுவாங்க. எங்கள் அம்மா பர்மாவில் இருந்து வந்ததுனால பர்மாக்காரங்க எல்லாருமே எள் நிறையா சாப்பிடுவாங்க. சம்பல், எள் இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்குவாங்க. எள் எல்லா ஸ்வீட்லேயும் இருக்கும் எள். ஏன்னா பர்மாவில் வந்து எள் தான். எள், பூண்டு, பூண்டையும் வறுத்து வச்சுருப்பாங்க, எள்ளையும் வறுத்து வச்சுருப்பாங்க. எந்த கடையில் பார்த்தாலும் பெட்டி கடையில் உங்களுக்கு எள்ளும் பூண்டும் வறுத்து வச்சுருப்பாங்க பர்மாவில். அந்த மாதிரி எங்கள் அம்மா எல்லா டிஷ்லேயும் குழம்புலையும் என்ன பண்ணுவாங்கன்னா எள் வறுத்து போடுவாங்க. எள் அவ்வளோ ருசியாக இருக்கும் எங்கள் அம்மா செய்கிற குழம்பு. ஆஹா, அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது. அப்பப்போ நினச்சிக்கிற வேண்டிதான், அம்மா செஞ்ச மாதிரி செய்யலாம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு வர்றதில்ல. அம்மாவுடைய கைப்பக்குவம் வேறு தான். இதுக்கு மேலே வேக வேணாம், கத்திரிக்காயெல்லாம் உடஞ்சிரும். பாருங்க, தண்ணி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு ஊற்றணுமே அதே தண்ணி தான். இந்த மசாலா சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் எடுத்து கத்திரிக்காயோடு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூக்கி தூவிடலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் அந்த கத்திரிக்காய் மசாலா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. இந்த வீடியோ, இந்த கத்திரிக்காய் மசாலா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீட்டில் எதோ இருக்கோ அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா, கத்திரிக்காய் இருந்தால் கத்திரிக்காயை ஒரு அடிக்கடி ஒரு சட்னி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு பொரியலோ ஒரு தொக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா நனைச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.